வாங்க, இன்னைக்கு இன்னொரு கதைக்குள்ள போகலாமா? ஒரு கிராமம். அந்த கிராமத்துல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்களாம், சந்தோஷ் அண்ட் ராஜு. இந்த சந்தோஷ் எப்பேற்பட்டவன்னா அமைதியான பையன். ஆனா ராஜு பயங்கர வில்லங்கம் பிடிச்ச பையன். சந்தோஷ் அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு ராஜு என்ன பண்ணுவாப்லைன்னா, ஊருக்குள்ள போயிட்டு சந்தோஷ் நல்ல பையன் இல்லை, அவன் ரொம்ப கெட்டவன், இப்படியுமா தப்பான செய்தியை பரப்பிக்கிட்டே வந்தானா. சந்தோஷ்க்கு இதில் ரொம்ப வருத்தமாகி போச்சான். ரொம்ப கவலையில் வீட்டில் உட்காந்துருக்கும் போது அவருடைய தாத்தா, சந்தோஷோடைய தாத்தா வந்து, என்னப்பா ரொம்ப சோகமாக உட்காந்துருக்கியேன்னு கேட்டதுக்கு சந்தோஷ் சொன்னாப்லையா, இப்படி என்னோட நண்பர் ராஜு என்னை பற்றி தப்பாக தப்பாக ஊருக்குள்ளே சொல்லிட்டு இருக்கிறாங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லா பேரும் என்னைய தப்பாக நினைக்கிறாங்க, அவங்கள்ட்ட நான் போய் எப்படி சொல்லட்டும், நான் தப்பானவன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கும்போது தாத்தா சொன்னாராம், இது ரெண்டு விஷயத்துல நம்ம செய்யலாம். என்னன்னா, ஒன்று வந்து கெட்ட வழியில போய் ராஜுவை பற்றி தப்பாக சொல்றது. அப்படி நீ சொல்ல போனால் மனசுல ரொம்ப பாரமாக இருக்கும், உனக்கும் ரொம்ப கவலையாக இருக்கும், அதே மாதிரி ராஜுக்கும் கவலையாக இருக்கும். ரெண்டாவது, புத்தியோட செயல்படுத்துறது. நீ புத்தியோட செயல்படுத்தி செஞ்சினா எல்லாத்துக்குமே நன்மை நடக்கும் அப்படின்னு சொன்னாராம். ராஜு என்ன செஞ்சாப்லன்னா, சரி அவர் தூத்துறது தூத்திக்கிட்டே போகட்டுமே, நம்ம வேலையை நம்மளா செஞ்சுட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு புத்தியை யூஸ் பண்ணி தினமும் அவருடைய வேலையை மாத்திரம் பார்த்துட்டு சந்தோஷ் போக வேலையை பார்க்க, தோட்டத்தில் வேலையை பார்க்க வர இப்படிமா இருந்தாப்லையா. அதுலேருந்து வெள்ளாமையிலேருந்து வர்றதில்ல கிராம மக்களுக்கு எல்லா பேத்துக்குமே போய் உதவி செய்ய, யாராச்சும் ஒருத்தவங்க என்னமாச்சும் கேட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க, அவங்கள சந்தோஷமாக பேச, இப்படிமா இருந்தாப்லையா. ராஜு வந்து இதே வேலை தான், சந்தோஷ் சரியில்லை சந்தோஷ் சரியில்லைன்னு சொல்லிகிட்டே இருந்தாப்லையா. இப்போ இந்த ஊர் மக்கள்கள்லாம் உதவி வாங்கினவங்கெல்லாம் சந்தோஷ் நல்லவன் சொல்லுவாப்லையா அல்ல கெட்டவன் சொல்லுவாப்லையா? எல்லா பேருமே உண்மையை புரிஞ்சுக்கிட்டாங்களாம். சந்தோஷ் உண்மையிலே நல்ல பையன்தான், சந்தோஷை பற்றி தப்பாக சொன்னவர் தான் ராஜு, ராஜு சரியான பையன் இல்லை, சரியான மனுஷனும் இல்லை அப்படின்னு ஊர்க்காரங்களாம் நினச்சிட்டாங்களாம். இதில் சந்தோஷுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, போய் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட போயிட்டு நான் சரியானவன் நான் சரியானவன் போய் சொல்லலை, ஆனால் செயலில் செஞ்சு காமிச்சாப்லையாம். இதுதான் நம்மளும் செய்யணும் வாழ்க்கையில்.